என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். திமுகவை கைப்பற்றுவது நீயா நானா என்ற போட்டியில் திருமாவளவன் அவர்களும் வைகோ அவர்களும் ஒருவருக்கு ஒருவர் கடுமையான போட்டியில் இருப்பதாக இந்த செய்தி நமக்கு சொல்லுகிறது. ஏன்னா திமுகவை காப்பாற்றுவதில் நான் தான் முன்னிலையில் இருக்கிறேன் என்கிறார் வைகோ. இல்லை இல்லை, திமுகவை நான் இல்லாமல் திமுகவை யாராலும் காப்பாற்ற முடியாது, நான் ஒருபோதும் திமுகவை அழிக்க விட மாட்டேன் என்கிறார் திருமா. இந்த ரெண்டு பேரும் ஏற்கனவே செய்த அயோக்கியத்தனம் என்னன்னு ஒரு முறை நம்ம பார்த்துருவோமா? வாங்க. முதல்ல வைகோ, வீர திருமகன், தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக்கிய முதன்மை எதிரி யார் அப்படின்னா இந்த வைகோ தான். இந்த வைகோவால் ஏமாற்றப்பட்ட மக்கள் கோடிக்கணக்கான மக்கள். அதற்கு உதாரணம் அவர் பேசிய இந்த பேச்சு.
அடியோடு செத்து போய்விட்டார். என்ன சொன்னார் கலைஞர் கருணாநிதி? இரண்டாயிரத்தி பதிமூணு டிசம்பர் மாதத்தில் கூடா நட்பு கேடாய் முடிந்தது. இனி எந்த காலத்திலும் காங்கிரஸ் ஒட்டில்லை, உறவும் இல்லை, கூட்டில்லை சொல்லிவிட்டு காரணங்கள் அடிக்கிறார். என் பிரிய மொழியை திகார் ஜெயிலில் கொண்டு போய் அடைத்து கொடுமை செய்ய இருந்தார். என் நேரத்துக்குரிய மந்தி நாயை திகார் ஜெயிலில் போட்டு அடைத்து கொடுமைப்படுத்திய காங்கிரஸ். என் துணைவியார், என்னுடைய அன்புக்குரிய துணைவியார் தயாளு அம்மையாரை கொடுமைப்படுத்தி மனதளவிலே சித்திரவதை செய்து காங்கிரஸ். இந்த காங்கிரஸ் உடனா நன்றி கெட்டவர்கள் இனி எந்த காலத்திலும் கிடையாது என்று சொன்னார் கலைஞர் அவர்களே. உங்களுக்கு ரோசமும் சொரணையும் உங்களுக்கும் அடியோடு அற்று போய்விட்டதா? கேட்பதற்கு வருத்தப்படுகிறேன். ஈழத்தமிழர்களை காவு வாங்குவதற்கு, கொன்று குவிப்பதற்கு காங்கிரஸ் ஒரு காரணமாக இருந்தது. என்னை வஞ்சித்து ஏமாற்றி விட்டது என்று சொன்னீர்களே. நான் நேரடியாக உங்களை கேட்கிறேன், எந்த அடிப்படையிலே கூட்டணி வைத்தீர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு? சுயமரியாதையும் சொரணையும் ரோசமும் காங்கிரஸ்காரனுக்கு என்றுமே கிடையாதா? அடியோடு செத்து
பார்த்தீர்களா அவர் எப்படி பேசுகிறார் என்பதை நீங்களே பாருங்கள் அன்பு உறவுகளே. இந்த வைகோதான் என்று திமுகவிடம் மண்டியிட்டு கிடக்கிறார். யார் இவர் அயோக்கியன் என்று சொன்னாரோ, யார் இவன் திருடன் என்று சொன்னாரோ, அங்கதான் இன்னைக்கு கையேந்தி நிற்கிறார். காரணம் என்ன? பதவிதானே, அதிகாரம் தானே. அந்த ஒற்றை எம்பி சீட்டுக்காக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் அடகு வைத்த அயோக்கிய பயல். எவ்வளவு பெரிய உத்தமன், எவ்வளவு பெரிய யோகியன் பாருங்கள். இந்த பேச்சை கேட்டு விழுந்து போய் ஏமாந்து போனவர்கள் எத்தனை பேர்.
இவர் திமுகவிலிருந்து வெளியே வந்தபோது உயிர் நீத்த தொண்டர்கள் எவ்வளவு பேர்? இந்த ஐயோ இல்லாத திராவிடத்தை இருப்பதாக கட்டுக்கதைகளை தமிழை தரமாக பேச கற்றுக்கொண்ட ஒரே காரணத்தினால் மக்களை நம்ப வைத்து கழுத்தறுத்த கோமாளி கூட்டத்தின் தலைவர். பாருங்கள், இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். அவன் இப்படிதாங்க பேசுவான், இப்படிதான் பேசுவான். ஒவ்வொரு நேரத்திலையும் இவனுடைய பேச்சால் விழுந்து போகி ஏமாந்த மக்கள் அதிகம். ஆனா இன்னைக்கு மொத்தமே புஸ்வானம்ங்கிறது தெளிவா தெரியுதுல்ல. கருணாநிதி வீட்டுக்கு டூ ஜி ஸ்பெக்ட்ரம் இருந்து கோடி கோடியா கட்டுக்கட்டா அட்டை பாக்ஸ்ல கொண்டு போய் இறக்குனாங்க. வெறும் பணம்.
டூ ஜி ஸ்பெக்ட்ரத்தில் கோடிக்கணக்கான பணம் பெட்டி பெட்டியாக அறிவாலயத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. அட்டை பெட்டிகளில், இந்த கார்பரேட்டட் பாக்சஸ்ல இதை கொண்டு போற பல நேரங்களில் சாதிக் பாலா வந்திருக்கிறார். அறிவாலயத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இரவு பத்து மணிக்கு மேல் குறிப்பிட்ட நபர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதற்கு
நீ யோகியம் தானே, நீ யோகியம் தானே. அப்படியாப்பட்ட யோகிய நீ எப்படி இருந்திருக்கணும்? இப்ப நீ எங்க இருக்கிற? நீ என்ன பேசுற? அதே திமுக தான், அதே கருணாநிதி குடும்பம் தான், உலகத்தின் உயர்ந்த குடும்பம். அந்த குடும்பத்தால தான், அந்த இயக்கத்தால தான் இந்த தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்ற முடியும்னு சொல்றியே. உன்னையும் உன்னுடைய பேச்சையும் நம்பிய மக்களின் அவல நிலை என்ன? டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல்ல ஆயிரமா ஐநூறா ரெண்டாயிரம் கோடி அடிச்சதாக உன் வாயில தானே சொன்னேன். இதை விட ஒரு இதை விட ஒரு கொடுமை, சாதிக் பாட்சா கொலையில நீ நடித்த நாடகம் கொஞ்சமா? சாதிக் பாட்சா கொலையில நீ நடி இவன் எப்படியாப்பட்ட அயோக்கியன்னு உங்களுக்கே தெரியும். இவன்களுடைய முகத்தை கிழிப்பதுதான் இனி நம்முடைய முதல் வேலையே. ஏன்னா திமுக திருடர்கள்ல ஸ்டாலினும் உதயநிதி மட்டுமே குற்றவாளிகள் அல்ல. இந்த குற்றவாளிகளை தாங்கி பிடிக்கின்ற தூண்களாக நிற்கின்ற இந்த வைகோ போன்றவன், இந்த திருமாவளவனை போன்றவர்களுடைய முகத்திரையை கிழிக்க வேண்டும். அதுதான் இனி நம்முடைய முதல் வேலையாக இருக்கும். வைகோ பேசியதை கட்டமல்ல, இந்த வைகோ தான் திமுகவை கைப்பற்றுவது நீயா நானா என்று திருமாவளவனுடன் சேர்ந்து போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார். திருமாவளவன் எவ்வளவு பெரிய அயோக்கியன் என்பதற்கு உதாரணம் இங்கே இருக்கிறது, காட்டுகிறேன் வாருங்கள். இந்த காணொலியை பாருங்கள்.
திமுக ஆட்சிக்கு வந்தால் கூட்டணி ஆட்சி உண்டா இல்லையா? அதற்கு திமுக தரப்பில் சொன்ன பதில் அந்த பேச்சுக்கே இடமில்லை.
கூட்டணியில் சேர வேண்டும், ஓட்டு கேட்க வேண்டும், தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் பிரச்சாரம் செய்ய வேண்டும். இவை எல்லாம் செய்வதற்கு கூட்டணி கட்சிகள் வேண்டும். தேர்தலில் வெற்றி பெற்றால் ஆட்சியில் அவர்கள் மட்டும்தான். இதுதான் ஜனநாயகமா?
மதுக்கடைகளை மூடுவோம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் கூறுமா? திராவிட முன்னேற்ற கழகம் கூறுகிறது. ஆனால் அதை மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் மதுக்கடைகளை திறந்ததே திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
நத்தி பிழைக்க வேண்டும், பிறரை நத்தி பிழைக்க வேண்டும் என்று எண்ணி இருந்தால் நாங்கள் காத்து கிடக்கலாம், நாங்கள் பொறுத்திருக்கலாம். யாரும் எங்களை அழைக்கவில்லை என்பதால் அல்ல, நாங்கள் இப்படிப்பட்ட கண்ணாடி விரியன்களோடும் கட்டு விரியன்களோடும் நல்ல பாம்புகளோடும் மதவெறி பிடித்த சாதி வெறி பிடித்த இந்த கொடூர நஞ்சு படைத்த பாம்புகளோடு அணி.
திமுக வெற்றி பெற்றால் கூட்டணியில் இடமுண்டா என்ற கேள்விக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இல்லை என்று திமுக சொல்லியது என்று இதே திருமாவளவன் தானே பேசுகிறார். நாங்கள் நக்கி பிழைக்க வேண்டிய அவசியமில்லை என்று இதே திருமாவளவன் தானே பேசினார். இன்னைக்கு என்ன செஞ்சிட்டு இருக்கார் திருமாவளவன்? இன்னைக்கு என்ன செஞ்சிட்டு இருக்கார் திருமாவளவன்? சனாதன சக்திகளை அழிப்பதற்கு திமுகவுடன் கூட்டணி இருந்தால் மட்டும்தான் அது செய்ய முடியும் என்று பேசுகின்ற இதே திருமாவளவன் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முதன்முறையாக இதே பிஜேபி கூட்டணியில் நின்று சட்டமன்றத்தை சந்தித்தவர் என்பது எவ்வளவு பேருக்கு தெரியும்? இந்த வரலாறு இன்றைய தலைமுறைகளுக்கு தெரியாது என்று திருமாவளவன் இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை, இவ்வளவு பெரிய நாடகத்தை நடிக்கிறார். பெரிய கொள்கை குன்று போல பேசுகிறார். நீ எவ்வளவு பெரிய கொள்கை குன்று என்பது எங்களுக்கு தெரியாதா?
இணைந்து நின்றால்தான் இந்த பிற்போக்கு சக்திகளை முறியடிக்க முடியும். இதுதான் விடுதலை சிறுத்தைகளின் அரசியல் உத்தி.
இரண்டாயிரத்தி ஒன்றிலே திமுக கூட்டணியில் இன்று நீங்கள் சட்டமன்ற தேர்தலை சந்தித்த பொழுது செல்வ பெருந்தகை அவர்களும் ரவிக்குமார் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களாக வெற்றி பெற்றார்களே விசிகா. அப்பொழுது விசிகா எந்த கூட்டணியில் இருந்தது? இதே பிஜேபி கூட்டணியில் இருந்தது. பிஜேபி திமுக கூட்டணி. வாஜ்பாய் அவர்கள் வெற்றி பெற்று மத்தியிலே பிரதமராக பதவியேற்கிறார். அந்த நேரத்தில் திமுகவின் கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது. அப்பொழுது இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் பிஜேபி கூட்டணியில் நின்றுதான் விசிகா வெல்லுகிறது. நீ பெரிய கொள்கை குன்றாணி, நீ பெரிய கொள்கை குன்றாணி. தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக்குவதில் நம்பர் ஒன் வைகோ என்றால் நம்பர் டூ நீதான். ஒன்னா நம்பர், இரண்டாம் நம்பர், இந்த இரண்டு நம்பர்களும் சேர்ந்து தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக்குகிறீர்கள். அதை இன்றைய மக்கள், அதை இன்றைய தலைமுறைகள் நம்ப வேண்டும் என்று சொல்லுகிறீர்கள். திமுகவில் கிடைக்கின்ற அந்த ஒற்றை இரண்டு சீட்டுக்காக ஒட்டுமொத்த தலித் மக்களுக்கும் நான் தான் தலைவர் என்று சொல்லிக்கொண்டு அந்த மக்களை எல்லாம் அங்கு அடமானம் வைத்துக் கொண்டு இருக்கிறீர்கள். நீங்கள் பேசுவதை அவர்கள் நம்ப வேண்டும் என்று சொல்லுகிறீர்கள். எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை இல்லையா திருமாவளவனுடையது?
தமிழ்நாட்டில் திருமாவளவன் செல்லா காசு என்பதை அன்பு மக்களை புரிந்து கொள்ளுங்கள். திருமாவளவன் நேரத்திற்கு ஒரு நிறம் மாறுகின்ற பச்சுவந்தியை விட நூறு மடங்கு கொடூரமான தீ. இவர்களை நம்பி சென்றால் தீயில் இறங்குவதற்கு சமம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் அன்பு உறவுகளே. திருமாவளவனுடைய அரசியல் மிக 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 கேவலமாக சென்று விட்டது தமிழ்நாட்டில். ஏனென்றால் அவருக்கு இன்றைய சூழ்நிலையில் பதவி மட்டுமே முக்கியமே தவிர மக்களினுடைய பிரச்சனைகளை பற்றி எல் முனையளவு கூட சிந்திக்காத ஒரு கேவலமான அரசியல்வாதியாக தமிழ்நாட்டில் இன்று இருக்கின்ற தலைவர்களில் திருமாவளவன் முதன்மை இடத்தில் இருக்கிறார். தமிழ்நாட்டில் திமுக செய்யாத அநியாயங்கள் இல்லை. மக்களுக்கு அவர்கள் இழைத்துக் கொண்டிருக்கின்ற அநியாயங்களை எண்ணி பார்த்தால் திமுக கூட்டணியில் ஒரே ஒரு கட்சி கூட என்று இருக்கக்கூடாது. இவர்கள் உண்மையிலேயே மக்களுக்காக செயலாற்றுகிறவர்களாக இருந்தால் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு முதுகெலும்பு இருக்கிறதா கேள்வி கேட்க? காங்கிரஸை விடு, அது இறந்து போனது, அது செத்த பாம்பு. ஆனால் கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் மக்களுக்காக செயலாற்றுகிறோம், தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றால் சனாதன சக்திகளுக்கு எதிராக நின்றால் மட்டுமே தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும் என்று சொல்லுகின்ற திருமாவளவன் அவர்கள் திமுக செய்கின்ற அத்தனை மக்களுக்கு எதிரான திட்டங்களையும் ஆதரித்து வாய் மூடி மௌனித்து நிற்கிறீர்களே, ஒரே ஒரு இடத்தில் கூட உங்களுடைய குரல் எழவில்லையே. நீங்கள் யாருக்காக செயலாற்றுகிறீர்கள்? நீங்கள் யாருக்காக களத்தில் நிற்கிறீர்கள்? நீங்கள் யாருக்காக அரசியல் செய்கிறீர்கள்? நேற்று நீங்கள் பேசியது என்ன? இன்று உங்களுடைய செயல்பாடு என்ன? நம்புகிறவர்கள் முட்டாள்களாக இருந்தால் எதை வேண்டும் என்றாலும் பேசலாம் என்பதற்கு திருமாவளவன் மட்டுமே சாட்சி. புரிந்து கொள்ளுங்கள் அன்பு உறவுகளே, இவர்களெல்லாம் பச்சோந்திகளை விட கேவலமானவர்கள். இவர்கள் தமிழ்நாட்டு அரசியலில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டிய தீய சக்திகள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வைகோவாக இருக்கட்டும், திருமாவளவனாக இருக்கட்டும், நாஞ்சில் சம்பத்தாக இருக்கட்டும், இப்படி இன்னும் சில பச்சோந்திகள் இருக்கிறார்கள். இவர்களை அடையாளம் காட்டுவது மட்டுமே, இவர்களுடைய முகத்திரையை கிழிப்பது மட்டுமே இனி நம்முடைய வேலை என்பதை நான் முதன்மை பணியாக எடுத்து இனி செய்யப் போகிறேன். இவர்களுடைய முகத்திரையை கிழித்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு இவர்கள் யார், இவர்களுடைய பின்புலம் என்ன என்பது தெளிய வைக்க முடியும். ஏனென்றால் தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரையில் வெளுத்ததெல்லாம் பால் என்று இன்னும் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எவ்வளவு பெரிய அயோக்கியர்கள், இவர்கள் எவ்வளவு பெரிய திருடர்கள். இந்த திருடர்கள் மக்களை நம்ப வைத்து இவர்கள் வாழ்க்கை எப்படி வாழ்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? தொடர்ந்து இவர்களுடைய முகத்திரையை நாம் கிழிப்போம். வாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.